மக்கள் வணக்கம். மீண்டும் ஒரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆலயம் என்பது ஏதோ வழிபாட்டிற்குரிய இடம் என்று மட்டும் எண்ணிவிடக்கூடாது. ஆலயங்கள் சமூக பொறுப்பையும் உலக அமைதியையும் ஏற்படுத்தும் உன்னதங்கள் என்றால் மிக இல்லை. இந்த நல்ல சிந்தனையோடு இன்றைய ஆலயம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். நமது நாட்டில் மட்டுமில்லை, அயல் நாட்டிலும் நிறைய கோவில்கள் கலை அம்சத்துடன் விளங்குகின்றன. குறிப்பாக மலேசியாவில் மிக பிரம்மாண்டமாக பூன்சோங் பகுதியில் அமைந்திருக்கும் திருக்கோவிலே மகா மாரியம்மன் திருக்கோவில். இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் மலேசியாவில் பூன்சோங் பகுதியில் அமைந்திருக்கும் மகா மாரியம்மன் திருக்கோவிலையே நாம் காண இருக்கிறோம்.
மலேசிய நாட்டில் உள்ள பல திருக்கோயில்களில் மிக முக்கியமான திருக்கோயில் மகாமாரியம்மன் திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயில் மலேசியாவில் உள்ள பூச்சோங் என்ற பகுதியிலிருந்து பதினான்கு மைல் தொலைவில் இருக்கிறது. மிக பிரம்மாண்டமாக இருபத்தைந்து லட்சம் ரிங்கிட் செலவில் புதுப்பிக்கப்பட்டு பொலிவுடன் விளங்குகின்ற இந்த மகா மாரியம்மன் ஆலயம் மலேசிய தமிழர்களின் கலை உணர்வு, தெய்வீக உணர்வை வெளிப்படுத்தும் விதமாக அமைந்திருக்கிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டிலும் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் மலேசியாவுக்கு, அதாவது அப்போதைய மலேயாவுக்கு ஆங்கிலேயர்களால் கொண்டு வரப்பட்ட தென்னிந்தியர்களின் வழித்தோன்றர்களின் பெரும்பாலானோர் இன்று மலேசியாவில் சிறந்த முறையில் வாழ்ந்து வருகின்றனர்.
கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்ற ஔவையாரின் பொன்மொழிக்கேற்ப பூச்சோங் பதினான்காவது மைலில் குடிகொண்டிருக்கும் ஸ்ரீ மகா மாரியம்மன் இவ்வூர் மக்களுக்கு வற்றாது அருள் புரிந்து கொண்டிருக்கிறாள். பூச்சோங் கில்லிங் ஹால் தோட்டத்தில், அதாவது கத்திரி தோட்டம் என்னும் இடத்தில் நல்லுள்ளம் கொண்ட பக்தர்களின் முயற்சியால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு இந்த மகா மாரியம்மன் கோவில் சிறிய கொட்டகையில் உருவாக்கப்பட்டது. பொதுமக்களின் நன்கொடையாலும் தோட்ட நிர்வாக உதவியாலும் உருவாக்கப்பட்ட இந்த கோவிலில் மூலஸ்தான மூர்த்தமாக மரத்தாலான அம்பாளும் பின்பக்கம் சிங்க வாகனத்தில் அம்பாள் அமர்ந்திருப்பது போன்ற சுதைச்சிலையும் மற்றும் கணபதி, முருகன் மூர்த்தங்களும் வழிபடப்பட்டு வந்தன.
மலேசிய இந்தியர்களின் வாழ்வையும் வரலாற்றையும் உணர்த்தும் வகையில் மலேசிய திருக்கோவில்கள் அமைந்திருக்கின்றன. மலேசியாவில் பூன்சோங்கில் உள்ள நூறு ஆண்டுகள் பழமையான இந்த மகா மாரியம்மன் திருக்கோவிலின் பிரகாரங்களும் ராஜகோபுரமும் கலை உணர்வும் அருள் உணர்வும் ஏற்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன.
கோயிலில் இருந்து பத்து மீட்டர் தொலைவில் ஆளுயர முனியாண்டி விக்கிரகம் தனியாக அமைக்கப்பட்டுள்ளது. காலம் செல்லச் செல்ல பக்தர்கள் அம்பாளுக்கு சற்று பெரிய கோவிலாக கட்டி அம்மனை கருங்கல்லால் வடித்து பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஐந்தில் குடமுழுக்கு நடத்தப்பட்டது.
ஆண்டுதோறும் பத்து நாள் திருவிழா ஆடி மாதத்தில் நடைபெறும் இத்திருக்கோயிலில் விழா முதல் நாள் ஆற்றங்கரைக்கு சென்று அம்மனிடம் குறிகேட்டு கரகம் பாலித்து கோயிலுக்கு கொண்டு வருவார்கள். பின்னர் பக்தர்களின் இல்லங்களுக்கு மூன்று நாட்களுக்கு கரகம் சென்று அருள் பாலிக்கும். திருவிழா அன்று மாலை அம்மன் சர்வ அலங்காரங்களோடும் வீதி வலம் வருவாள். கோயிலின் மகா மண்டபத்தில் முனியாண்டி சன்னிதானத்தில் துப்பாக்கி உடனிருந்த பைரவரையும் முனியாண்டி விக்கிரகத்தையும் நீக்கி திரிசூல வடிவில் முனீஸ்வரராக கருவறையில் பிரதிஷ்டை செய்து வழிபாடு நடத்தி வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் இத்திருக்கோயிலில் நவக்கிரக சந்நிதானம் அமைக்கப்பட்டது. அரசமரம், வேப்பமரம் மற்றும் அரசமரத்தடி பிள்ளையாரோடு மற்ற தெய்வங்களும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. இந்த மகா மாரியம்மன் திருக்கோயில் நூறு ஆண்டுகளுக்கு முன் சிறிய கோவிலாக உருவாக்கப்பட்டிருந்தாலும் இன்று மலேசியாவின் மிகப்பெரிய திருக்கோயிலாக இது விளங்குகிறது.
இந்த கோவில் வந்துங்க பூச்சோங் பதினாலாவது மைல் பூச்சோங்கன்னு சொல்கிற இடத்துல இருக்குது, சிலாங்கூர் மாநிலத்தில் இருக்குது. இது வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து உண்மையிலேயே கிளிங்கால் எஸ்டேட்ன்ற ஒரு எஸ்டேட் கோயிலாக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த காலத்தில் நம்ம இங்கே வேலைக்கு வர்றவங்கெல்லாம் நீங்கள் பூர்வீகத்தை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்து தான் ரொம்ப பேர் இங்கே வேலைக்கு வந்தவங்க. வேலைக்கு வரும்போதே அவங்களுடைய ஒரு என்ன ஒரு வேண்டுகோள்னாக்க கோவில் இல்லாத இடத்துல அவங்க வந்து குடியிருக்க மாட்டாங்கன்ற ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கிறதுனால அந்த காலத்தில் ஆரம்பத்தில் வந்து இதெல்லாம் வந்து ஆங்கிலேயர்களால் ஆரம்பிக்கப்பட்ட எஸ்டேட்டு தான் இதெல்லாம். அப்போ ரப்பர் எஸ்டேட்டு. அப்போ அங்கே வேலைக்கு வந்தவங்க அவ்வளோ பேர் என்னன்னாக்கா கோயில் இருந்தால் தான் நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொன்னதுனால எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கோயில்களை வந்து நிறையா பார்க்கலாம். மலேசியாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஏன் இவ்வளோ இந்து கோயில்கள் இருக்குன்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன, எல்லாமே வந்து எஸ்டேட்டுகளாக இருந்து இப்போ தான் வந்து பட்டணமாக மாறி இருக்குது. அதனால் கோவில்கள் வந்து நிறையா இருக்கும். ஒவ்வொரு எஸ்டேட்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கோயில் கூட இருக்கும். அந்த வரலாறுல பார்க்கும்போது இந்த கிளிங்கால் எஸ்டேட்டில் நூற்றி ஆறு வருஷ பழமையான இந்த கோவில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கோவில். இந்த கோவிலுடைய சிறப்பு என்னன்னா அந்த அம்பாள் வந்து பழைய அம்பாளே தான் இப்போ இருக்கிறாங்க மூலஸ்தானத்தில். அது இல்லாமல் முன்னால் வந்து ஒன்லி அம்பாள் மட்டும்தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து சிவன், பார்வதி, பைரவர் இப்படி முக்கிய மூர்த்திகள் எல்லாரையுமே நாங்கள் இப்போ சேர்த்து வச்சு வழிபாடு பண்ணுறோம்.
மலேசியாவின் பூச்சோங் வட்டாரத்தில் அமைந்துள்ள இந்த மகா மாரியம்மன் ஆலயம் புதிய தோற்றத்துடனும் கலையழகுமிக்க சிற்பங்களுடனும் விளங்குகிறது. இந்த மகா மாரியம்மனை வணங்கினால் வாழ்க்கை சீர்பெறும் என்ற நம்பிக்கை மலேசிய தமிழர்களுக்கு நிறையவே இருக்கிறது.
இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். திருப்புகழில் எண்ணிலடங்கா பாடல்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில் இயல் சிறப்பும் இசை சிறப்பும் கருத்து சிறப்பும் வாய்ந்தவை. இனி இன்றைய பகுதியில் என்ன பாடல், என்ன விளக்கம் என்று பார்ப்போமா?
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. அருணகிரிநாதர் தான் தரிசித்த திருத்தலங்களையெல்லாம் நமக்கும் தரிசனம் செய்து வைத்து அங்கே எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானை என்னென்ன விதங்களிலெல்லாம் பகுத்து வகுத்து தொகுத்து நமக்கு அளிக்க முடியுமோ அளித்து தரிசனம் செய்து வைத்திருக்கிறார். கதிர்காமத்தில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானை அருணகிரிநாதர் எவ்வாறு தரிசித்தார், கதிர்காமத்தினுடைய தல வரலாறு என்ன என்பதை விரிவாகவே இரண்டு பகுதிகளாக நாம் பார்த்தோம். பாடலினுடைய மீதி விளக்கம் இப்பொழுது மூன்றாவது பகுதியாக இங்கே இடம்பெறுகிறது. பாடலை பார்த்துவிட்டு விளக்கத்தை பார்ப்போம். திருமகள் உலாவு இரு புயமுராரி திருமருக நாம பெருமாள் கான் செகதலமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரிதரு குமார பெருமாள் கான் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள் கான் மணி தரளம் வீசி அணி அறிவி சூழும் மருவு காம பெருமாள் கான் அருவரைகள் நீரு பட அசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள் கான் அரவு பிறைவாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள் கான் இருவினை இல்லாத தருவினை விடாத இமயர் குலேச பெருமாள் கான் இலகு சிலை வேடர் கொடியன் அதிபார இருதன வினோத பெருமாளே.
இந்த பாடலுக்கு இரண்டு விதமாகவும் நாம் பொருள் கொள்ளலாம் என்று ஏற்கனவே பார்த்தோம் அல்லவா? அதில் ஒரு வகை, நம்மை கொண்டு போய் முருகப்பெருமானுடைய சன்னதியில் நிறுத்தி வைத்து, இதோ கதிர்காமத்தில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானை காண், முருகப்பெருமானை பார், முருகப்பெருமானை தரிசனம் செய் என்றெல்லாம் ஒவ்வொரு வரிகளிலும் முருகனுடைய பெருமையை சொல்லி, அப்படிப்பட்டவன் இதோ எழுந்தருளியிருக்கிறான், இந்த முருகப்பெருமானை தரிசனம் செய் என்று நமக்கு தரிசனம் செய்து வைப்பதாகவும் ஒரு பொருள் உண்டு. மற்றொரு விதமாக பார்த்தால், அப்பா கதிர்காம பெருமானே என்னை பார், கதிர்காம பெருமாளே என் துயரம் தீர வேண்டும், அதற்கு அருள் செய்து உன்னுடைய கடைக்கண் நோக்கை என் பக்கம் திருப்பி என்னை பார் என்று முருகப்பெருமானுடைய பார்வையை தன்மேல் செலுத்துவதற்காகவும் நாம் பொருள் கொள்ள முடியும். அதாவது முருகப்பெருமானுடைய பெயர் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்தது. பல பாடல்களில் அருணகிரிநாதர் சொல்கின்றார், மகாலட்சுமி மகாவிஷ்ணுவினுடைய மருமகனே என்கின்றார். காரணம், நாம யாரா இருந்தாலும் சரி இறைவனிடம் போய் வேண்டும் பொழுது பிரம்மா விஷ்ணு சிவன் என்று மூன்று பேர் சொல்கின்றோம். படைத்தல் காத்தல் ஒடுக்கல் என்று சொல்கின்றோம். யாரும் இறைவனிடம் போய் அப்பா இதை இந்த மாதிரி நல்ல விதமாக படைத்து வை, ஒருத்தர் கூட கேட்பது இல்லை. நல்ல விதமாக முடித்து வை, அதாவது அழிச்சிடு அப்படின்னு யாரும் கேட்பது இல்லை. ஆனால் எல்லோரும் கேட்பது காப்பாத்து காப்பாத்து காப்பாற்று என்று வேண்டிக் கொள்கிறோம் அல்லவா? அப்படி காப்பாற்றக்கூடிய கடவுள் மகாவிஷ்ணு இருக்கலாம். இது இல்லாட்டி என்ன செய்வது? லக்ஷ்மி தேவி என்கின்றோம். அதனால தான் லக்ஷ்மி தேவியும் கட்டி காப்பாற்றக்கூடிய கடவுளான மகாவிஷ்ணுவையும் சொல்லி அவருடைய மருமகனே என்கின்றார். அதாவது எனக்கு உன்னுடைய அருளும் தேவை பொருளும் தேவை, என்னை கட்டி காப்பாற்று முருகப்பெருமானே, உன் கடைக்கண் பார்வையை என்மேல் செலுத்து என்று வேண்டுகின்றார். அடுத்த வரியிலேயே, அதாவது நாயன்மார்கள் என்றால் அறுபத்தி மூவர், ஆழ்வார்கள் என்றால் பன்னிருவர், அவ்வளவுதான். அதற்கு மேலே இன்னும் நாம சொல்லலை. ஆனால் முருகனடியார்கள் என்றால் அவர்கள் நாயன்மார்கள், இவர்கள் ஆழ்வார்கள் என்று சொல்கின்றோம். முருகனடியார்களுக்கு அவ்வாறு ஒரு பெயர் இருக்க வேண்டும் அல்லவா, திருநாமம். அது என்ன? பிரணவ பரம்பரை என்பது பெயர். அதற்கு இவ்வளவு பெயர்கள் தான் என்று அளவே கிடையாது, அளவிடவும் முடியாது. அதனால்தான் சகதலமும் வானும் மிகுதி பெரு பாடல். இன்றும் நாளையும் தமிழ் நூல்களில் எந்த இறைவனை நோக்கி ஏராளமான பாடல்கள், பிள்ளைத்தமிழ் பாடல்கள் வரைய பெற்றிருக்கின்றன என்று பார்த்தால் அது முருகப்பெருமான் மீதுதான். அடுத்தது தானே சங்கத்தமிழ், அந்த புலமைகள் தலைவர்களாக இருந்து கொண்டு அங்கே முருகப்பெருமான் சங்கத்தமிழை ஆராய்ந்ததாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் அல்லவா? அப்படி ஏராளமான தமிழ் புலவர்களுக்கு அருள் புரிந்து ஏராளமான தமிழ் பாடல்களை பெற்றவனும் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை எனக்கு கல்வி நலமும் அதனுடைய அனுபவ நலமும் எனக்கு கிடைக்க வேண்டும், அதற்கு அருள் செய் என்று அதையும் வேண்டுகின்றார். அது மட்டுமல்ல, அப்பா முருகப்பெருமானே, நீ வேலாயுதத்தை வைத்து அங்கே கிரௌஞ்சமலை, எழுகிரி முதலான அவ்வளவு மலைகளையும் துகள் துகளாக செய்தாய். அப்படிப்பட்ட நீ நமக்கு தெரிஞ்சு செய்த பாவம், ஓரளவு தெரிந்து செய்ததே, தெரியாமல் செய்தது முற்பிறவி என்றெல்லாம் சொல்கின்றோம். எவ்வளவு மலை மலைகளாக குவிந்து கிடக்கின்றனவோ யாருக்கு தெரியும்? அந்த மலைகளை துகள் செய்த நீ என்னுடைய பாவ மலைகளையும் துகள் செய்து எனக்கும் நல்லவைகளையே கிட்டும்படியாக அருள் செய் என்று அதையும் வேண்டுகின்றார். அடுத்தது, உன்னுடைய தகப்பனார் இருக்கிறார் அல்லவா, அவரை அழிப்பதற்காக தாருகா வனத்து முனிவர்கள் ஏராளமான பாம்புகளையும் மற்ற தீயவைகளையும் உண்டாக்கி உருவாக்கி அவரை கொல்வதற்காக ஏவினார்கள். ஆனால் உன் தந்தையோ கோபம் கொள்ளாமல் அவற்றை எல்லாமே தனக்கு ஆபரணங்களாக பூண்டு கொண்டார். அப்படிப்பட்ட நீ அப்பா எனக்கும் அருள் செய், எந்த விதமான கெட்டதும் அவர் அங்கு இல்லாமல் தீயவைகளையும் நல்லவைகளாக பார்த்தார் அல்லவா, அதே போல நீயும் எனக்கு அருள் செய் முருகப்பெருமானே என்று வேண்டுகின்றார். இப்படி முருகப்பெருமானிடம் பலவிதமான வேண்டுகோள்கள் விடுத்த அருணகிரிநாதர் அப்படிப்பட்ட கதிர்காமத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடியவனே ஏராளமான மணிகளையும் முத்துக்களையும் கொழித்து கரையில் கொண்டு வந்து சேர்க்கும் மாணிக்க கங்கையின் கரையில் எழுந்தருளி இருக்கக்கூடியவனே என்கின்றார். அதாவது என்னையும் கரையேற்று ஏராளமான செல்வ வசதிகளையும் எனக்கு அளி என்று கேட்பதாகவும் இப்பாடல் நமக்கு அறிவுறுத்துகின்றது. அப்படிப்பட்ட அந்த கதிர்காம பெருமான் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளி நம்முடைய எல்லா விதமான விருப்பங்களையும் நிறைவேற்றும்படியாக வேண்டுவோம். அவன் நிறைவேற்றுவான்.
சரி நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் இடம்பெற்ற கருத்துக்களும் காட்சிகளும் உங்கள் மனம் மகிழும் வகையில் அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அனுப்ப மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.